Hi friends, welcome to SRIS Academy. ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி டாப் 100 டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம அகாடமியில் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இன்னைக்கு 29 ஜானில் வந்து தமிழ் யூனிட் 1 இலக்கணம்ல வந்து டெஸ்ட் நடந்துச்சு. ஸோ அதோட சாம்பிள் கொஷின்ஸ் தான் இது. இது ஆக்சுவலாக ஹேண்ட் ரிட்டன் சாம்பிள் கொஷின் உங்களுக்கு வந்து பிடிஎஃப்ல டைப் பண்ண ஃபார்மெட்லேயே வந்து கிடச்சிரும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் அப்படிங்கிற யூனிட்டில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே கவர் ஆகிற மாதிரி கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஓகேவா? இப்போ பிரித்தெழுதுக இருக்குன்னா பிரித்தெழுதுல கொஞ்சம் கொஷினை, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை நீக்குதல், இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் தான் வந்து ஒரு 100 கொஷின்ஸ். ஓகேவா? அந்த யூனிட்டுக்கு 100 கொஷின்ஸ். இதான் வந்து இந்த டாப் 100 டெஸ்ட் பேட்சோட பேட்டர்ன். ஆக்சுவலாக மொத்தம் 14 டெஸ்ட் வந்து நடக்கும். அதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் தான் இது. ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். ஸோ அதை பே பண்ணிவிட்டு விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சண்டே ஜிஎஸ்ல டெஸ்ட் நடக்க போகுது. ஜென்ரல் சயின்ஸ் தான் வந்து அதுக்கு டாப்பிக்கு. ஓகேவா? ஸோ விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Happy learning.